அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அன்னை ஸ்ரீ மகாவராகினுடைய பேரருளினாலே பஞ்சபட்சி சாஸ்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்திலே வளர்பிறை தேய்பிறை தேய்பிறை காலங்களிலே சமபட்சி என்கின்ற தலைப்பை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். சமபட்சி என்பது இரண்டு பேருக்கும் ஒரே பட்சி நடக்கின்ற போது யார் வெல்லுவார்கள் என்பதை பற்றி சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கான விருத்த பாடலை இப்பொழுது நாம் பார்க்கலாம். இருவர் பேரும் ஒரு பட்சியான போதில் ஊனெனில் மூத்தோன் வெல்வான், உயர் நடை இளையோன் ஆனரசு அழகன் வெல்வான், அசதியில் நெடியோன் வெல்வான், வீணிலே சமமானமாகில் பயனிலை இரண்டும் சமமே. இரண்டாவது தேய்பிறை காலத்தினுடைய விருத்தத்தை பார்க்கலாம். உரைத்திடும் இருவர் பேரும் ஒரு பட்சி ஊனதாகில் நரைத்திடும் கிழவன் வெல்வான், நடைதனில் உயர்ந்தோன் வெல்வான், கருந்தர சிலையோன் வெல்வான், கண்துயில் குள்ளன் வெல்வான், மறித்தடிர் சரியாய் வென்று வகுத்தனர் முனிவர்தாமே. இரண்டு விருத்தத்தை வளர்பிறை காலத்துக்கும் தேய்பிறை காலத்திற்கும் விருத்தம் சொல்லியிருக்கின்றேன். இந்த விருத்தத்தின்படி உங்களுக்கு புரிந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த பதிவிலே இதற்கான அட்டவணையோடு விளக்கத்தோடு பதிவிட இருக்கின்றேன். பஞ்சபட்சி சாஸ்திரத்தை அறிந்து கொள்ள விரும்பும் அன்பர்கள் தொடர்ந்து என்னுடைய சேனலை பின்தொடருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.